எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமிங்க. சித்ரா மாசம் மாசம் பௌர்ணமி வருது. ஆனா இந்த சித்திரை மாசம் வர பௌர்ணமி தான் ரொம்ப ஸ்பெஷலானது. அதுவும் மதுரையில ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். நானும் வருஷம் வருஷம் போகணும்னு நினைக்கிறேன். ஆனா போகவே முடியறதில்ல. கட்டாயமா வாய்ப்பு கிடைச்சா ஒரு வருஷமாவது நீங்க போயிட்டு வாங்க, சரிங்களா? இந்த ஏன் வந்து இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப ஃபேமஸ் ஆனது, ரொம்ப சிறப்பானது அப்படின்னாக்கா, சித்திரகுப்தருக்கு இந்த பௌர்ணமியில நம்ம சாமி கும்பிட்டோமாக்கா அது ரொம்ப சிறப்பா இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு மந்திரத்தை வந்து ஒரு முறை சொன்னமாக்கா அது வந்து 100 முறை சொன்னதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் ஏதாவது ஒரு மந்திரத்தை 6 மணிக்கு மேல நம்ம வந்து கோயில்ல நம்ம சாமி ரூம்லயே உட்காந்து நம்ம சொல்லலாம். நம்ம இன்னைக்கு வந்து நான் வந்து சித்திரகுப்தருக்குன்னே எங்க மாமியார் வந்து ஒரு ஸ்லோகம் ஒண்ணு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்லோகத்தை தான் சொல்லி சாமி கும்பிட போறேன். 108 முறை சொல்லி சாமி கும்பிட போறேன். அந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத கட்டாயமா நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். அடுத்த வருஷமாவது நீங்க அதை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நான் இந்த வீடியோ முன்னாடியே போட்டிருக்கணும், ஆனா நான் எனக்கு போடுறதுக்கு டைம் இல்லை, அதனாலதான் போட முடியல. இன்னைக்கு நான் போடுறேன், நீங்க பார்த்து எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நான் என்னென்ன செய்யறேன் அப்படிங்கிறத ஒரு வீடியோவா எடுத்திருக்கேன். வாங்க என்ன செய்யறேங்கிறத பார்த்துடலாம்.
காலையிலேயே நாங்கள் வந்து நேரமாக ஏத்தாப்பூர் தாங்க கிளம்பி போனோம். நாங்களும் எங்கள் கொழுந்தனார் வீட்டாரும் தான் ரெண்டு வீட்டாரும் சேர்ந்து போனோம். நாங்கள் போகிற வழியில் இருக்கிற நிவாஸில் போய் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு போனோம். எங்கள் மலருடைய ட்ரெஸ்ஸு வந்து எங்கள் டெய்லர் தைச்சி கொடுத்தது தான். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா கேரளா ட்ரெஸ்ஸு மாதிரி பார்க்குறதுக்கு. நிவாஸில் வந்து ரொம்ப நிறைய ஐட்டங்கள்லாம் வச்சுருப்பாங்க. எல்லா சுண்டல் வகைகளும் இருக்கும். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து சொக்கா போட்ட பணியாரம், இந்த மாதிரி பாரம்பரியமான பலகார ஐட்டங்கள் எல்லாமே இருக்கும். எப்போ நாங்கள் வந்து ஏத்தாப்பூர் போனாலும் அங்கே நிறுத்தி சுண்டல் வகைகளை வாங்கிட்டு கொஞ்சம் இந்த கொழுக்கட்டைகள்லாம் வாங்கிட்டு போவோம். இந்த ஆரிய கொழுக்கட்டை எங்கள் வர்ஷாக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்போ போனாலும் அந்த ஆரிய கொழுக்கட்டையே தான் வாங்குவாள். ராகி மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த கொழுக்கட்டை தான். அதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்டோம். நாங்கள் டிஃபன் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைமு டிஃபன் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு அங்கே போய் டிஃபன் சாப்பிட்டோம்.
டேய், இந்த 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 சட்டைக்கு பேர் என்னடா? இந்த பையன் பேர் என்ன?
Sasuke Uchiha.
பக்கத்துல சொல்லு, காது கேட்கல எனக்கு.
Sasuke Uchiha.
Sasuke Uchiha.
Uchiha இல்ல, உச்சிஹா.
உச்சியா அப்படின்னு ஒரு கேரக்டராடா அது நருட்டோல.
நருட்டோல.
ரெண்டு பேரும் ஒரே மேட்சிங்கா தான் போடுவீங்க, மாமனும் மச்சானும். ஆ சூப்பர், நல்லா இருக்குதுடா. இதுக்கு மேல ஒரு கோட் ஒன்று போட்டுக்க, இன்னும் அழகா இருக்கும்.
போட்டா அது துணி ட்ரெஸ் போனா
என்னது துணிவு ட்ரெஸ் போட்டாங்களாம். ஓ, துணிவு படம் அஜித் போட்ட ட்ரெஸ்.
துணிவு படத்தை அஜித் போடுற
ஓ, அஜித் படத்து துணிவு படத்துக்கு மட்டும் போடுவீங்க.
இப்படியே கேட்டு கேட்டு வாங்க.
டிஃபனுமே வந்து ஓகேவாக தாங்க இருந்துச்சு, not bad. நானும் மலரும் வந்து மசால் தோசை வாங்கிட்டோம். பூரி வந்து ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. பூரி மசால் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லா குழந்தைங்களுமே பூரி கொஞ்சம் வாங்கிக்கிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போய் கொஞ்சம் கொழுக்கட்டை, சொக்கா போட்ட பணியாரம் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் அங்கே போனேன். அங்கே போனாக்கா அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து அரிசி போண்டா போட்டுட்டு இருந்தாங்க. அரிசி போண்டா சுட சுட சுட்டு சுட்டு கொண்டு வந்து கொண்டு வந்து டேபிளில் வைக்கிறாங்க பாருங்கள். இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி அதுதான், அப்படியே சுட சுட கொண்டு வந்து கொண்டு வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து 2 ராகி கொழுக்கட்டை, 2 சொக்கா போட்ட பணியாரம் வாங்கினேன். இன்றைக்கி வந்து ஏத்தாப்பூரில் வந்து லக்ஷ்மி குபேரர் பூஜை தாங்க வச்சுருந்தாங்க. அந்த மந்திரம் தான் பாருங்கள் எழுதி வச்சுருக்காங்க. நம்ம வீட்டில் வந்து நம்ம ஒரே ஆளாக உட்காந்து செய்வோம். அங்கே இங்கே வந்து கூட்டு பிரார்த்தனையாக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உட்காந்து நம்ம வந்து அதுக்கு பூஜை செய்வாங்க. ஒரு ஐயர் வர வச்சு அதுக்கு மந்திரங்கள்லாம் ஓதி அதுக்கு சிறப்பாக செய்வாங்க. கையில் வந்து வெத்தலை பாக்கு, தேங்காய் இது மாதிரி எல்லாம் கொடுத்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக ஒன்றா உட்கார வச்சு இந்த மாதிரி மந்திரத்தெல்லாம் சொல்ல சொல்லுவாங்க. அவங்க சொல்ல சொல்ல நாமளுமே சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நாங்கள் வந்து குபேர பூஜையில் கலந்துக்கிட்டு நாங்கள் 2 பேருமே செஞ்சோம். நாங்கள் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டோம்.
பிரியத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வரா தீர்த்தம் சுபாभ्यां சுபாभ्यां நிவேதனே சோபனே.
கூட்டம் திருவிழா மாதிரி இருந்ததுனால அங்கே ஐஸ் கார் வந்துட்டார். ஏன்னா ஒரு பண்டிகைன்னா ஐஸ் காரு, பலூன் கார்லாம் வந்துடுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி தான் அவரும் வந்துட்டார்.
அண்ணா, பால் ஐஸ் இருக்காங்கண்ணா?
பால் ஐஸ் இல்லைங்கண்ணா.
பால் ஐஸ் இல்லையா? சேமியா ஐஸு?
அது இல்லை, இப்போ மேங்கோ தான் இருக்குது.
மேங்காவை தவிர வேற எதுவும் இல்லையா?
பாதாம் இருக்குது, குல்பி இருக்குது.
ஓ, குல்பி பாதாம் தான் இருக்குதா?
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து முருகருக்கு வந்து லட்ச அர்ச்சனை தாங்க. இது வந்து லட்ச ஸ்லோகத்தை வந்து முருகருக்கு வந்து சொல்லுவாங்க. சொல்ல சொல்ல பூ அள்ளி அள்ளி சாமிக்கு முன்னாடி போட்டுகிட்டே இருப்பாங்க. இது வந்து நம்ம கேட்கறது பார்க்கறது ரொம்ப சிறப்புங்க. அதுக்காகவே இந்த லட்ச அர்ச்சனை பார்க்கறதுக்காகவே நான் போயிருந்தேன். நீங்களே இப்போ நான் போடுறேன் கேளுங்களேன். சாமிக்கு வந்து ஸ்லோகம் சொல்ல சொல்ல கட கட கடன்னு சொல்லுவார். சொல்ல சொல்ல பூ அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. முருகர், வள்ளி தெய்வானை 3 பேர் தான் இருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன்.
ஓம் அமோகாய நமக, அசோகாய நமோ, அஜராய நமோ, அபயாய நமோ, அத்யுதாராய நமோ, மககராய நமோ, அக்ரகன்யாய நமோ, அத்ரிஜா சுதாய நமக, அனந்த மகிமே நமோ, அபாராய நமோ, அனந்த சௌக்கியாய நமோ, அவ்யாய நமோ, அனந்த புருஷாய நமோ, அநாதே நமோ, அப்பிரமேயாய நமக, அக்ஷராய நமோ, அத்யுதாய நமோ, மகல்மஷாய நமோ, அபிராமாய நமோ, அக்ரதுர்யாய நமோ, அமித விக்ரமாய நமக, அநாதநாதாய நமோ, அமலாய நமோ, அப்பிரமந்தாய நமோ, அமரபிரபுவே நமோ, பரிசமாய நமோ, மகிழாதாராய நமோ, மணிமாலி குணாய நமக, அக்ரண்ய நமோ, அசஞ்சலாய நமோ, அமரஸ்துத்யாய நமோ, மகளந்தாய நமோ, அமிதாசனாய நமோ, அக்னி பூவே நமோ, மனவத்தியாங்காய நமக, அத்புதாய நமோ, அபீஷ்டதாயகாய நமோ, அதீந்திரியாய நமோ, மமயாத்மாய நமோ, அதிருஷ்யாய நமோ, அவ்யக்த.
அடுத்தது வந்து சாப்பாடு தாங்க. எல்லாருக்குமே வந்து செஞ்சுருந்தாங்க. போய் சாப்பாடு நாங்களும் வாங்கிட்டு வந்தோம்.
வாங்கிக்கோ.
வாங்கிக்கணும்.
கனி உன் தட்டத்தை காட்டு.
போதுங்கண்ணா. ஏ உருளைக்கிழங்கு பொரியல் வாங்கிக்கூடா, பாரு மசால் பொரியல் வாங்கிக்க.
புது புது வச்சிட்டிங்களே. சாம்பார் சாதத்து மேலே ஊற்றிருங்க.
இது கொட்டை குழம்புடா, இது பருப்பு சாம்பார்டா.
ஆ கொட்டை குழம்பு இங்கே ஊற்றுங்க. வெஜிடபிள் ரைஸு, ரைத்தா, சாதம், கொட்டை குழம்பு, பருப்பு சாம்பார், சிப்ஸு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல். இன்னும் என்னடா வடை வரவே இல்லையடா நமக்கு.
வடை வைக்கவே இல்லையே.
அடடா வடை போச்சே. யாருக்காவது வடை வந்திருக்குதாடா? நான் வடையை உருட்டி வச்சதை பார்த்தனேடா. வடை உருட்டும் போது பார்த்தனே.
எனக்கு வந்திருக்கு.
அவ்வளோதாங்க. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமா வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம் நாங்கள்.
இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சுல்ல, இனியெல்லாம் விளக்கேற்றி சாமி கும்பிட வேண்டியதுதான். காற்று வர விசு விசு விசுன்னு அடிக்குது. தம்பி சூப்பர் சூப்பர். இப்போ சாமிக்கு எல்லாம் அலங்காரம் பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற பூக்களை வச்சு நம்ம வந்து நார்மலாக விளக்கேற்றி சாமி கும்பிட்டா போதும். ஏன்னா இன்னைக்கு பௌர்ணமிங்கிறதுனால நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து இந்த ஸ்லோகம் சொல்லி சாமி கும்பிட போகிறோம், அவ்வளோதான். நான் சொல்ல போகிற மந்திரம் என்ன அப்படின்னாக்கா, ஓம் தத் புருஷாய வித்மகி சித்திரகுப்தாய தீமகி தந்தோ யோக பிரசோதயா. இதே மந்திரத்தை நம்ம வந்து 108 முறை சொல்லணும். நான் மறுபடியும் சொல்கிறேன். ஓம் தத் புருஷாய வித்மகி சித்திரகுப்தாய தீமகி தந்தோ யோக பிரசோதயா. இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், இதை நீங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நானுமே வந்து ஒரு வருஷம் எழுதி எங்கள் மாமியார் கொடுத்தது தான் வச்சுருக்கிறேன் நான். இதே மாதிரி எழுதி வச்சுட்டு வருஷம் வருஷம் நீங்கள் படிங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே நம்ம இந்த மந்திரத்தை நம்ம படிச்சுட்டு வரலாம். 108 முறை படித்தோமாக்கா போதுங்க. நான் ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் இந்த குங்குமத்தை எடுத்து எடுத்து ஈஸ்வரர் காலடியில் போட்டுருவேன் நான் இந்த மாதிரி. அப்புறம் 108 எண்ணிக்கைக்காக வந்து நான் அவரைக்கொட்டை வச்சுருப்பேன். அந்த அவரைக்கொட்டையை ஒரு முறை சொல்லிட்டு ஒரு ட்ரிப் எடுத்து இந்த நான் வச்சுருவேன் நான். அதுதான் நான் வந்து அந்த முறையில தான் நான் சாமி கும்பிடுவேன். அதனால் நான் இப்போ சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே. வித்மகி சித்திரகுப்தாய தீமகி தந்தோ லோக பிரசோதயா. ஓம் தத்புருஷாய வித்மகி சித்திரகுப்தாய தீமகி தந்தோ லோக பிரசோதயா.
இது மாதிரி நம்ம எதுக்காக இந்த மாதிரி ஸ்லோகம் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை வந்து அவர் தான் எழுதி வைக்கிறாரு. அவர் எழுதி வைக்கிறதுனால இந்த மாதிரி அவரை போற்றி சொல்லி நம்ம இந்த மாதிரி சாமி கும்பிட்றதுனால ஏதோ நம்ம பாவ கணக்குகளை கம்மியாக எழுதி புண்ணிய கணக்குகளை கொஞ்சம் ஜாஸ்தியாக எழுதி வைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்ட நம்ம வந்து சாமி கும்பிட்டு இந்த மாதிரி வந்து வேண்டுதலை வச்சுக்கிறோம். அவ்வளோதான். நம்ம செய்கிற ஒரு சின்ன ஒரு நன்மையை கூட பெருசாக எழுது சாமி, நம்ம செய்கிற ஒரு பெரிய தப்பை கூட சின்னதாக எழுது சாமி அப்படின்னு சொல்லி தான் சாமி கும்பிட்டுக்கிறோம். வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நான் வந்து எப்போவுமே வந்து எனக்கு மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா கூட நான் உடனே என்ன எழுதுவேன்னாக்கா இந்த ஸ்லோகத்தை வந்து நான் வந்து அடிக்கடி எழுதிட்டே இருப்பேன். இந்த மாதிரி டைரி போட்டு அடிக்கடி எழுதிக்கிட்டே இருப்பேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இது வந்து ரீல்ஸில் தான் ஒருத்தர் பார்த்தேன். ஆனால் அது ரீல்ஸுன்னு சொல்லி நான் விட்டுட்டு போகிறதில்ல. அது கொஞ்சம் நல்லா தானே இருக்குது கேட்கறதுக்கும், அது நல்ல அர்த்தமாகவும் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கஷ்டமாக இருந்த காலகட்டத்தில் நான் இதை தான் ஃபுல்லாக அது எதை எழுதிட்டு இருந்தேன் நான். பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு பக்கமாவது எழுதிடணும் அப்படின்னு நினச்சிட்டு விகாஸ் கிட்டையும் சொல்லுவேன், டேய் உனக்கு எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த வாக்கியத்தை சொல்லி பாருடா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அதனால வந்து நீங்களுமே இதை ட்ரை பண்ணி பாருங்க. கட்டாயமா நம்ம முருகனை வந்து நம்ம கும்பிடுற வரைக்கும் நிச்சயமா நம்ம கஷ்டம் எல்லாமே மலை போல இருந்தாலும் பனி போல கட்டாயமா தீர்ந்து போயிடும். சரிங்களா? சரி, இப்ப சாமியெல்லாம் சிறப்பாக கும்பிட்டு முடிச்சுட்டேன். இதுக்கு மேல போய் டின்னர் செய்ய வேண்டியதுதான், நைட் டிஃபன். ஓகேவே சாமி? இந்த கண்ணு நெத்தியில குங்குமம் வச்சுக்கோ. நீ நைட்டு டிஃபனுக்கு வந்து பணியாரம் தான் சுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா நிலா வெளிச்சத்தில் பணியாரம் சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? அதனால எப்பவுமே பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமிக்கு மேக்சிமம் நம்ம வந்து நிலா வெளிச்சத்தில் சாப்பிடலாம். இன்னைக்கு வந்து தேங்காய் தீந்துருச்சு, போய் இருட்டில் போய் உடச்சிட்டு வாடானா உரிக்க போக மாட்டேங்கிறான். அதனால வந்து ஒரு ரெடிமேடு சட்னி அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் போடாத வெறும் பொட்டுக்கடலை சட்னி.
அங்கே என்ன இருக்குது? தேங்காய் தானே.
இல்லை கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குதுன்னு வெறும் பொட்டுக்கடலை மட்டும் போட்டுக்கலாங்க, வேற எதுவுமே இல்லை. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பொட்டுக்கடலை மட்டும் போட்டுக்கலாம். இந்த தேங்காய் இல்லாத சமயத்தில் செய்கிற சட்னி இது. ஓகேங்களா? ஒரு 2-3 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, காரத்துக்கு மிளகாய், அவ்வளோதாங்க. இதை மட்டும் போட்டு நம்ம அப்படியே நம்ம அரைச்சிடலாம். வேணுன்னா ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். மிளகாயும் பச்சை காரம் வரமிளகாயும் பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சோமா போதும். அதுக்கப்புறம் உப்பு, தேவையான உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இப்போ இதை மட்டும் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
அவ்வளோதாங்க, சூப்பரான எம்மி சட்னி டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பணியாரம் சுட ஆரம்பிச்சிடலாம். இது அப்படியே தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம் இதுக்கு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. விகாஸ்க்கு வந்து பன்னீர் பணியாரம் செய்ய போகிறேன். அது எப்படி செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி பன்னீர் வந்து நல்லா துருகிக்குங்க. துருகிட்டு அதில் வெங்காயம், குடமிளகா, நம்மக்கிட்ட என்ன காய் இருக்குதோ போட்டுக்கலாம். இல்லாட்டினா வெறும் வெங்காயம் மட்டும் கூட போட்டுக்கலாம். போதுமாடா?
ம் ம் ம்.
ஓகே. இந்த பன்னீர் கூட வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்திக்குங்க. நல்லா சாப் பண்ணிட்டேன். வெங்காயம் கம்மியாக போட்டுமா எச்சா போட்டுமா? ஏ தம்பி,
கம்மியாக கொடுங்க. போதுமா போதுமா.
ஓகேவா?
ம்.
நான் வந்து குடமிளகா வச்சுருக்கிறேன், அதனால் குடமிளகா கொஞ்சம் போட்டுக்கலாம். கேரட் இருந்தால் கேரட் போட்டுக்குங்க. அவ்வளோதான். இதை மட்டும் வச்சு நான் உனக்கு பன்னீர் பணியாரம் செய்ய போகிறேன். அதை நீங்களும் பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பீங்களா? ஓகே, பணியாரம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் இதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இதுக்குள்ள
ஏற்கனவே பன்னீர் ஊற்றிட்டீங்க.
இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம பன்னீர் பணியாரம் செய்ய போகிறோம். ஓகே,
மேலே நிலா. ஆமாம், நிலா ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. நிலா
இங்கே வா தம்பி, இப்போ உனக்கு இந்த பணியாரம் சுட்டு தரேன். இந்தாங்க சட்னி. வா இங்கே வா. இப்போ வந்து எப்படி பன்னீர் இது செய்கிறேன்னு பாரு. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றிக்கலாம்.
ஃபுல்லாக ஊற்றாம ஆஃபா? ஃபுல் மாவு ஊற்றாம கொஞ்சோண்டு பாதி.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் மாவு ஊற்றிட்டு, இது நம்ம பணியாரம் நல்லா பெரிய பெரிய பணியாரமாக வரும். நம்ம சின்ன பணியாரமாக இருந்தால் கம்மியாக ஊற்றிட்டு எடுத்துக்கங்க கொஞ்சமாக மாவை. அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து இப்போ பணியாரம் இதை ஊற்றிட்டோம், பன்னீரை போட்டோம்.
கொஞ்சமாக போடு.
ஓகேவா?
பன்னீர் ஸ்டப்புடு பணியாரம்.
ஆ,
ஆமாம், பன்னீர் ஸ்டஃபிங் பணியாரம்,
அப்போ இது பன்னீர் பணியாரம் இல்லையே,
பன்னி பணியாரம் இல்லைடா, பன்னீர் பணியாரம்.
பன்னீர் ஸ்டஃபிங் பணியாரம்.
டக்குன்னு வாயில் வரல.
இதுக்கு மேலே வந்து மாவு.
திருப்பி பன்னீர் மாவு.
ஓகே.
என்னென்ன பண்ணுறா போடுறா உங்கள் அம்மா, அப்படியே விதவிதமாக போடுறாடா.
நீங்களும் பொறாம கலரை மேய்க்கிற பிள்ளைக்கு இவ்வளோ அறிவு அப்படின்னு
ரதம் மேய்க்கிற பிள்ளை நீயே ஒத்துக்கிட்டா சரிப்பா.
அப்படித்தானே சொல்லுவீங்க. ஓகே, அவ்வளோதான்.
எல்லாத்தையும் முடி. சென்னை
ஏற்கனவே எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம எண்ணெய் அப்படி போட்டுக்கலாம்.
இது கொஞ்சம்
இங்கே இல்லைடா, இந்த கல்லுங்கிறதுனால அப்படி ஊற்றுறோம்.
எப்போவுமே பணியாரத்துக்கு மட்டும், அதுவும் மாக்கல்ல சொல்கிற பணியாரத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் சுருக்கோட்டால் தான் அது மொறு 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 மொறுன்னு சாப்பிட்றதுக்கு.
உண்டுனா மொறு மொறுன்னு வருது பாரு. அப்பா சாப்பிட்றாரு பாரு, சாப்பிட்றதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது, மொறு மொறுன்னு பாரு பணியாரம்.
அவர் தட்டுலேருந்து எதுக்கு?
அதான் என்ன ஆமாம், அப்படியே நிலா வெளிச்சத்தில் என்னைக்கு நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, இந்த சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும் இப்படி நிலா வெளிச்சத்தை சாப்பிட்டோமோ அது ஒரு சுகம்தான்.
பார்க்க அப்படியே உருளைக்கிழங்காட்டம் இருக்குது தானே?
ம்.
எப்படி
இன்னைக்கு மதுரையில் சித்தர் கள்ளழகர் வந்து ஆற்றுல இறங்கி இருக்கிறார்.
கல்லரா இறங்கிட்டாரு.
ம்.
ஆமாம். சட்னி எப்படிங்க இருக்குது?
ம்.
தேங்காயே போடாத வெறும் பொட்டுக்கடலை சட்னி.
ம்.
ஆ,
நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குது. ஓகே, இதே மாதிரி நீங்களுமே அடுத்த சித்ரா பௌர்ணமிக்கு என்ஜாய் பண்ணுங்க. சித்ரா பௌர்ணமிக்கு தான் என்ஜாய் பண்ணணும்ல, ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே நம்ம இந்த மாதிரி சாப்பிடலாம் நம்ம. ஏங்க ம் ம் டெய்லியும் கூட சாப்பிடலாம்.
ம். வாய்ப்புக்கிறீங்க, பயன்படுத்துங்க.
ஓகே, அவ்வளோதான் என்னோட டின்னர் வந்து முடிஞ்சுது. பன்னீர் பணியாரத்தோட முடியுது. ஆனால் பணியாரத்தை இப்போ உடைக்க முடியாது, பயங்கர சூடாக இருக்குது. அதனால் நான் சாப்பிட்றேன். நீங்களுமே ஒரு பன்னீர் பணியாரம் செஞ்சு பாருங்கள். Okay okay.
எப்படிப்பா இருக்கு?
செம்மையாக இருக்குது. ஒரு கடி அப்படியே பன்னீர் ஒரு வாசம் அப்படியே மசாலாவோட இருக்கிற மாதிரி.
உள்ள பன்னீர் எப்படி இருக்குதுண்ணா?
ம்.
வித்தியாசமாக இருக்குது. ஸ்கூலுக்கே பிள்ளைங்களுக்கு செஞ்சு தரலாம். திரும்ப உங்கள் ஸ்கூலுக்கு ஒரு செஞ்சு தரேன்.
ம். ம்.
ம். சித்ரா பௌர்ணமிக்கு எங்கள் வீட்டில் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, அந்த நிலா வெளிச்சத்தில் அப்பாவும் பையனும் வந்து ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு இருக்காங்க. நிலா வெளிச்சத்தில் குளிருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற அடிக்கிற வெயிலுக்கு குளிரெலாம் இல்லை, நல்லா இருக்குது. அப்படி வித விதப்பாக சூப்பராக இருக்குது. அவர் தண்ணியில் மிதக்கிறாரு, இவர் வந்து தண்ணியில் வந்து நீந்துறாரு.
ம்.
ஏண்டா தண்ணி விட்டு வெளில வரத்துக்கே மனசு இல்லையா உனக்கு? ஆ
நீங்க லைட் அடிச்சு நாங்க ஜட்டியை காட்டுறீங்க.
ஆ சரி போ, அந்தாண்ட போ.
போங்க.
குளிர் இல்லைங்க, தண்ணி அடிச்சுட்டு போகுது பாரு. குளிர் இல்லையாங்க?
வெயிலுக்கு எப்படி?
ஆ, வெயிலுக்கு நல்லா இருக்குதா?
ஐயோ!
உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. காற்று அப்படி ஜிலு ஜிலுன்னு அடிக்கிறதுக்கும் பாருங்க, காற்று சூப்பராக அடிக்குது. அப்படியே நிலா வெளிச்சத்துக்கும் அப்படியே தண்ணி ஊத்துறது அவ்வளோ சூப்பராக இருக்குது.
அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் kaakaikutomத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.